வராகி என்பது இந்து சமயத்தின் நான்கு முக்கிய வழிபாட்டு நடைமுறை பிரிவினர்களான சைவம், பிராமணியம், வைணவம், சாக்தம ஆகியோரால் வணங்கப்படும் ஒரு தெய்வமாகும். பொதுவாக ரகசியமான வாமன மார்க்க தாந்திரிக நடைமுறைகளை பயன்படுத்தி வாராகி அம்மனை இரவில் வழிபடும் வழக்கம் உள்ளது. இவர் அம்மனின் காவல் தெய்வமாகவும் சப்த கன்னியரில் ஒருவராகவும் அறியப்படுகிறார். பௌத்த தெய்வங்களான வஜ்ர வாராகி மற்றும் மாரிச்சி ஆகிய இந்து தெய்வமான வாராகியிலிருந்து தோன்றியவை ஆகும். சப்த கன்னியர்களில் ஒரு பகுதியாக வாராகி அம்மனை வழிபடும் கோவில்களை தவிர வாராகி அம்மனை பிரதான தெய்வமாக வணங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவில்களும் உள்ளன. தஞ்சை பெரிய கோவிலில் தனி சந்நிதியாக உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் செங்கம்பள்ளியில் அருள்மிகு செரைக்கன்னிமார் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சாலைமேடு என்னும் ஊரில் அஷ்ட வாராகி கோவில் உள்ளது. இக்கோவில் உலகிலேயே வாராகி அம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோவிலாக கருதப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவில் வாராகி வழிபட தலமாகவும் அறியப்படுகிறது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லிக்குப்பம் என்னும் ஊரில் சப்தமார்கள் செல்லியம்மன் என்னும் பெயரில் கோவில் உள்ளது. இங்கு வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் பூஜை மற்றும் மகா யாகம் நடைபெறும். தூத்துக்குடி மாவட்டம் ஏட்டையபுரத்தில் அருகில் உள்ள என் சுப்லாயபுரம் என்கின்ற நரிப்பட்டி என்ற ஊரில் வாராகி அம்மன் கோவில் உள்ளது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் சப்த தனி சன்னதியாக சப்த மாதாக்கள் உடன் வாராகி அம்மன் உள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோஷமங்கை என்ற பெயரில் உத்திரகோஷமங்கை மங்களநாதர் திருக்கோவிலுக்கு இருநூறு மீட்டர் தொலைவில் வாராகி அம்மனுக்கு தனி கோவில் உள்ளது. இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் கொக்குவில் மேற்கு கொக்குவில் என்ற பெயரில் வாராகி அம்மனுக்கு தனி கோவில் உள்ளது. திருச்சி எழில்நகர் அருள்மிகு லட்சுமி கணபதி ஆலயத்தில் வாராகி அம்மனுக்கு தனி கோவில் உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அரசூர் கிராமத்தில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது.